வணக்கம் நண்பர்களே. 2025 புத்தாண்டு வருட ராசி பலன்கள். இந்த 2025ஆம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டைம் கிடைச்சா செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த 2025இல் ஜோதிட ரீதியாக குறிப்பிடத்தக்க விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லா கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் 2025இல் இருக்கும். அதாவது மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா வருடங்களையும் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனால் வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது எல்லா வருடங்களையுமே இருக்குமா அப்படிங்கிறது கிடையாது. சில வருடங்கள் இருக்கும், சில வருடங்கள் இருக்காது. அந்த வகையில் இந்த 2025இல் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு, கேதுக்கள் இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் கிட்டத்தட்ட 1-1.5 மாத காலங்களுக்குள்ளேயே இடம்பெற்றது. ஜோதிடத்தில் ஒரு கிரகம் பெயர்ச்சி பெற்றாலே, அதாவது வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பெற்றாலே அதில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இந்த 2025இல் எல்லா கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் இருக்கும். ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு மாறி போய் சஞ்சாரம் செய்யுது. அதனால் இந்த 2025ஆம் வருடம் பல விதங்களையும் மாற்றம் பெறக்கூடிய வருடமாகவே இருக்கும். குறிப்பாக சொன்னால் இந்த 2025 அப்படிங்கிறது குட் வெர்சஸ் பேட் அப்படிங்கிற பேட்டில் வார் இருக்கும். அதாவது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் போர் ஏற்பட்டது போல் இந்த 2025 அப்படிங்கிறது இருக்கும். காரணம் என்னென்னா, கிரகங்கள் ரீதியாகவே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது சுப கிரகம் மற்றும் அசுப கிரகம் ரெண்டுமே பெயர்ச்சிகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது அங்கே நல்ல விஷயங்களையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது, கெட்ட விஷயங்கள்லையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறதான் அது நல்ல விதமாக இருக்குமா கெட்ட விதமாக இருக்குமா அப்படிங்கிறது ராசி ரீதியாக அது மாறுபட்டு கொண்டே வரும். அதாவது கிரகாதிபத்திய வகையில் மட்டுமல்லாமல் ராசியின் அடிப்படையில், ஸ்தானங்களின் அடிப்படையில் அது சிலது பாசிட்டிவாகவும் இருக்கும், சிலது நெகட்டிவாகவும் இருக்கும். சிலது வந்து நெகட்டிவாக இருந்தாலும் ஒரு பாசிட்டிவான அமைப்புகளை கொடுக்கும், சிலது பாசிட்டிவான இடத்துல இருந்தாலும் நெகட்டிவான அமைப்புகளும் இப்படி மாறி மாறி கொடுத்துக்கும். அந்த மாற்றங்களை இது வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். ஸோ அப்படி இந்த 2025 அப்படிங்கிறது மாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்குது, நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அதுலேயும் ஒரு விஷயம் கவனித்தோம் அப்படின்னா இந்த 2025 ஏப்ரல் மேக்கு மேலே தான் இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அது வரைக்கும் இந்த 2025 அப்படிங்கிறது பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய நிலைகளாக தான் இருக்கும். ஏன்னா ஏப்ரல் மேக்கு மேலே தான் இந்த வருடகிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் இந்த 2025இல் முதல் 6 மாதம் அப்படிங்கிறது பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய வழக்கமான விஷயங்களை தான் பார்க்க முடியும். பின் 6 மாதங்கள் அப்படிங்கிறது தான் அந்த வருடத்தினுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது தெரிய வர ஆரம்பிக்கும். அப்படி இது பொதுவான வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2025இல் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் மேற்கொண்டு பார்க்க போகிறோம். துலாம் ராசி.
துலாம் ராசிக்கு இந்த 2025ஆம் வருடம் முழுவதுமாகவே ஒரு கலவையான வருடமாகவே அமையும். காரணம், கிரகாதிபத்திய வகையிலும் சரி, ஸ்தான பலனின் அடிப்படையிலும் சரி, சுப கிரகங்கள் சுப கிரகங்களாகவே செயல்படுது, அசுப கிரகங்கள் அசுப கிரகங்களாகவே செயல்படும். அப்படி ராசியின் அடிப்படையில் துலாமிற்கு பார்க்கும் பொழுது சுப கிரகங்களால் நற்பலன்களையும் அசுப கிரகங்களால் சங்கடங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால் இந்த வருடம் முழுவதுமே துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சாதக பாதகமான இரண்டு நிலைகளும் கலவைகளை தான் பார்த்து வருவீங்க. அதனால் துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா சிறப்புகளை பார்க்கலாம். காரணம், ராசியின் அடிப்படையில் ஒரு கெட்ட விஷயம் நடந்தால் கூட தலைக்கு வந்து தலைப்பாகோட போச்சுன்னு நிம்மதி பெருமூச்சு விட வைக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தால் கூட கை கெட்டியது வாய் கெட்டலங்கிற மாதிரி ஏங்கவும் வைக்கும். அதனால் எந்த ஒரு விஷயங்கள் காரியத்திலையும் அகலக்கால் வைக்காதீங்க. அதிகப்படியான ஆசைகளை வளர்த்து கொள்ளாதீங்க. மெயினாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அதுதான் பிரச்சனையாக இருக்கும். ஆசை உணர்வுகளால் அதிகம் தூண்டப்படக்கூடிய ராசிகளை துலாம் ராசியும் ஒன்று. ஒரு விதமான கற்பனைகளுக்குள்ளே மூழ்கிடுவாங்க. அதே போல் தேவையில்லாத விஷயங்களில் எதிர்பார்ப்புகள், ஆசாபாசங்கள் போன்ற விஷயங்களால் அலைகழிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் இதையெல்லாம் நினச்சி துலாம் ராசிக்காரங்க பெரியவர்கள் கவலைப்பட வேண்டியது இருக்காது. ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கெட்ட விஷயம் நடந்தால் கூட தலைக்கு வந்து தலைப்பாக போச்சுங்கிற மாதிரி பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகளையோ சங்கடங்களையோ ஏற்படுத்த போகிறது கிடையாது. ஆனாலும் தேவையில்லாத விரயங்கள், டைம் வேஸ்ட், மணி வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வீணாக சில விஷயங்கள் காரியங்களில் காலத்தை விரயமாக்க வைக்கும். ஸோ இதனால் மனசோர்வுகள், சலிப்புகள், வெறுப்புகள் போன்ற விஷயங்களை அவ்வப்போது பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால தான் பெரிய அளவில் எந்த ஒரு விஷயங்கள்லையும் அகலக்கால் வைக்காதீங்க. பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளோ ஆசாபாசங்களோ வளர்த்து கொள்ளாதீங்க அப்படிங்கிறது சொல்கிறேன். தவிர இது எல்லாமே வருடத்தின் மத்திய பகுதியிலிருந்து தான் ஆரம்பிக்கும். அதனால் முதல் 6 மாதங்கள் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய அதே நிலைகள் தான், பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அதனால் வருடத்தின் பிற்பகுதியிலிருந்து தான் இது போன்ற நிலைகளில் மாற்றங்கள் அப்படிங்கிறதே ஏற்படுது. அதே போல் இந்த வருடம் பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப தனிச்சிருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். மற்றவங்களோட பெரிய அளவில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாதனால எந்த ஒரு விஷயங்கள் காரியங்களாகட்டும் நீங்கள் தனியாக செய்து வருவது உங்களுக்கு நல்லது. அல்லது உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் காரியங்களை மட்டும் ஈடுபட்டு வர்றதுனால மற்றவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அது தேவையில்லாத மனஸ்தாபங்கள் சங்கடங்களை தான் ஏற்படுத்தும். அதனால் துலாம் ராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பாதீங்க. அதே போல் யாரையும் எந்த ஒரு காரியத்திற்கும் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஆரம்பமெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனால் ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சில சங்கடங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கான விஷயங்கள், உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் காரியங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்து சிறப்புகளை பார்க்கலாம்.
இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்பத்தாரை விட்டு தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஏதோ ஒரு காரணங்களுக்காக, படிப்புக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ அல்லது ஒரு சின்ன இடமாற்றம் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக கூட பல இடத்தை விட்டு புதிய இடங்களுக்கு போய் இருக்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது கூட ஏற்படலாம். அதனால் வழக்கமான உறவு முறைகளையோ பழக்க வழக்கங்களையோ பெருசாக எதையும் எதிர்பார்க்க முடியாது. எல்லாமே வந்து புதுசாக தான் இருக்கும். உங்களுக்கு புதிய நட்புகள், புதிய உறவு முறைகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பழைய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அண்ட் கரியர் பேஸ்டான விஷயங்கள் துலாம் ராசிக்கு இந்த வருடம் கொஞ்சம் சாதகமான நிலைகளையே உருவாக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போது சில காலங்களாக இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த சமாச்சாரங்கள் பெரிய அளவில் அவங்களுக்கு கை கொடுக்காம கொஞ்சம் சிக்கலை கொடுத்துட்டு தான் வரும். அதாவது எவ்வளோதான் கடினமாக சிறப்பாக வேலை செஞ்சாலும் முயற்சி செஞ்சாலும் கூட பெருசாக எதுவும் செயல்பட மாட்டேங்குது, எல்லாமே தட்டி தான் போய்கிட்டு இருக்குது. அதையும் மீறி சில விஷயங்கள் கைக்கு உருப்படியாக கிடைச்சாலும் கூட கிடைச்சதுனால பெரிய அளவில் எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு விஷயங்கள் நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் சரி அது பெரிய அளவில் பயன் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நோக்கி தான் போய்கிட்டு இருந்திருக்கும். அந்த மாதிரியான நிலைகள் இனி துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இனி பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. ஒரு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். கண்டிப்பாக புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த பணியிடம் மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. வாலண்டியராகவோ அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்களில் கட்டாயமாக கூட இந்த பணியிடம் மாற்றங்கள் அப்படிங்கிறது கொடுத்து வரலாம். அதே போல் இந்த சுயதொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சில விஷயங்களெல்லாம் மாற்றி செயல்படுத்த முற்படுவீங்க. இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கிளை தொழில்கள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கூட கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இந்த சைட் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது உண்டாகும். அதாவது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலைகளை மட்டுமல்லாமல் பல வழிகளிலும் வருமானம் வரக்கூடிய விஷயங்களை நோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த வகையில் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் காரியங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் அதிகமாகவே இருக்குது. அண்ட் ராசியின் அடிப்படையில் கிரக அமைப்புகள் துலாம் இருக்குது. இந்த சாதக பாதக ரெண்டு நிலைகளுமே வேலை செஞ்சிட்ருக்கிறதுனால தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்களில் அலைச்சல்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். என்னதான் பிடித்த விஷயங்கள் காரியங்களை பார்த்து பார்த்து செயல்பட்டு வந்தாலும் வேலை பளு வேலை அலைச்சல்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகத்தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். மாற்றங்கள் எந்த வகையில் கொடுக்குது அப்படின்னா, இதற்கு முன்னாடியெல்லாம் உங்களுக்கு பெருசாக டெவலப்மெண்ட் இல்லை, எதை கை வச்சாலும் ஜானேர்னா மூலம் சறுக்குது அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும். அந்த நிலைகளை முழுவதுமாக மாற்றி இனி உங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டை கொடுக்க ஆரம்பிக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இருந்து வந்த அந்த தடை தாமதங்களை முழுவதுமாக விளக்கும்.
ஆனால் வேலை பளு என்பது இருந்து கொண்டு தான் இருக்கும். அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான நிலைகள் உண்டு. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி துலாம் ராசிக்காரங்க இப்போதைய நிலையில் கொஞ்சம் தனிச்சு இருக்க தான் பிரியமே படுவாங்க. அந்த வகையில் இந்த வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். அது சார்ந்த விஷயங்கள் மூலமாக நன்மைகளும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த எஃபர்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு ஆதாயம் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இருக்கும். பொருளாதார நிலைகள் துலாமை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ஒரு சமாளிக்கக்கூடிய நிலைகளில் தான் இருக்குது. வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும். சமகாலமாக பொருளாதார நிலைகளில் முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற நிலை துலாம் ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்களை கொடுத்து வந்திருக்கும். ஆனால் 2025 உங்களுடைய பொருளாதார நிலையில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. பட் அதே நேரம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களால் தேவையில்லாத சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற விஷயங்களும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் துலாம் ராசிக்காரங்க இந்த காசு பண சமாச்சாரங்களை கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. வரவு செலவு கணக்குகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக இந்த கடன் சார்ந்த விஷயங்களை துலாம் ராசிக்காரங்க இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கொடுப்பதானாலும் சரி, வாங்குவதானாலும் சரி, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதே நல்லது. ஆனால் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த ஆசாபாசங்கள் அதிகரிக்கக்கூடிய விஷயங்களில் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்களும் அடங்கும். மேலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கடன் வாங்க தூண்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். என்னதான் கட்டுப்பாடாட இருந்து பெரிய லெவலில் இந்த கடன் விஷயங்கள் ஈடுபடலை அப்படின்னாலும் ஒரு சின்ன அளவில் ஒரு 10 ரூபாயாவது கைமாற்று வாங்கி ஒரு சில விஷயங்கள் செய்ய வைக்கும். அந்த வகையில் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் ஆர்வத்தை தூண்டும். ஸோ இந்த விஷயங்களையும் துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் அகலக்கால் வைக்காதீங்க. உங்கள் கைமீறி செயல்படுவதை இது சார்ந்த விஷயங்களை தவிர்த்துக்கங்க. அதாவது வரவுகள் அப்படிங்கிறது உண்டு. கண்டிப்பாக இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் முயற்சி எடுக்கும்போது அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆக செய்யும். ஆனால் துலாம் ராசியின் அடிப்படையில் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை பார்க்கும்பொழுது இப்போதைய நிலையில் கிடைச்சாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதையும் மீறி கட்டாயமாக செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் உங்களுடைய கை மீறி இது சார்ந்த விஷயங்களை இறங்காதீங்க. அதனால் இந்த பொருளாதார விஷயங்கள், காசு பண சமாச்சாரங்கள் அப்படின்னு துலாம் ராசிக்காரங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது இருக்குது. இருந்த போதிலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது எல்லாத்தையும் டீல் பண்ணிக்கோங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் இது எல்லாத்திலும் கொஞ்சம் கவனம் என்பது தேவைப்படும். இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள், குறிப்பாக இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வகையிலலாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மனஸ்தாபங்கள், சங்கடங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இது சார்ந்த விஷயங்களை துலாம் ராசிக்காரங்களாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போய்க்கிறது நல்லது. சரி தவறு, யார் பக்கம் நியாயம் இருக்குது இல்லை அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது கிடையாது.
பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக இருக்க முடியுமா அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களும் இப்போதைக்கு கொஞ்சம் நிதானத்தோடு இருப்பது நல்லது. ஆனால் அதே போல் சிலருக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா குடியிருப்புகள் சார்ந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். சிலர் ஆல்ரெடி புதிதாக வீடு கட்டி இருப்பீங்க, அங்கே குடிப்போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லது வாங்கிய இடத்துல புதிதாக வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இடம் மாறி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மைண்ட் செட்டை ஏற்படும். இதனால் கூட நிறைய பேர் இந்த குடியிருப்புகளை மாற்றி இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் உண்டு. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த வருடம் சாதகமாகவே இருக்கும். குடும்ப காரியங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருவீங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்ப சூழ்நிலைகளில் கூட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக குடும்ப உறவுகள் வகையில் இந்த வருடம் நிறையவே மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலுமே குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு நடுநிலைத்தன்மையோடு தான் எதிர்பார்க்க முடியும். பெரிய அளவில் சங்கடமும் இருக்காது, பெரிய அளவில் சந்தோஷமும் இருக்காது அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்குது. குறிப்பாக பெற்றோர்களுடைய விஷயங்கள், காரியங்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், சங்கடங்கள் அதிகமாகவே இருக்கும். என்னதான் பெற்றோர்கள் வகையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போய்க்கலாம் அப்படின்னு நினச்சாலும் கூட உங்களையும் மீறி சில மனஸ்தாபங்கள், கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இது சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க, எதையும் பெரிதுபடுத்திக்காதீங்க. ஏன்னா அரண்டவங்களுக்கு இருந்ததெல்லாம் பேய் அப்படிங்கிற மாதிரி கால நேரம் சரியில்லை அப்படின்னா என்னதான் நல்லதாக இருந்தாலும் அது மோசமாகத்தான் தெரியும். அந்த மாதிரி பெற்றோர்கள் வகையில் காரணமே இல்லாமல் கருத்து வேற்றுமைகள் வந்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ துலாம் ராசிக்காரங்க இது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கிட்டத்தட்ட இதுவும் பார்த்திங்கன்னா பெற்றோர்களுடைய நிலைகள் மாதிரி தான். ஒரு பக்கம் உடன்பிறப்புகள் வகையில் ஈடுபாடுகளை ஏற்படுத்தும், ஆனால் அதே நேரம் அவங்க வகையிலே இதை ஏண்டா செஞ்சோம் அப்படின்னு ஃபீல் பண்ணவும் வைக்கும். அதனால் இந்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் மூத்தவங்க ஆனாலும் சரி இளையவங்க ஆனாலும் சரி இவங்க வகையிலும் கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கிறது நல்லது. குறிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மூத்தவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முடிஞ்ச அளவுக்கு பட்டும் விடாமலும் இருக்கிறது இந்த வருடம் சாதகமாக இருக்கும். அந்த திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் கொஞ்சம் சாதகமான நிலைகள் தான் இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பட் அதே நேரம் வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்கள் வகையில் உங்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக மற்றவங்களுடைய தலையீட்டால் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். யாரோ ஒருத்தங்க தேவையில்லாத விஷயங்களை பற்றி கொளுத்தி போட்டுட்டு போயிடுவாங்க. அதை வச்சுட்டு கணவன் மனைவி இருவருக்குள்ளேயும் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்து சங்கடங்களை ஏற்படுத்த வைக்கும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. தனிப்பட்ட முறையில் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்யோன்யம் தான் அதிகரிக்கும். அவங்களுக்குள்ள பெருசாக பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் மற்றவங்க வகையில் ஏற்படக்கூடிய இந்த சங்கடங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத கருத்து வேற்றுமைகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரியான விஷயங்களை தான் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்க கவனமாக இருக்கும். அண்ட் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாக இருக்கும்னு சொல்லலாம். பட் அதே நேரம் குழந்தைகள் வகையில் கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறதும் இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது குழந்தைகள் வகையில் கண்மூடித்தனமான நம்பிக்கை அப்படிங்கிறது ஏற்படும். குழந்தைகள் மேலே அதிக அளவில் அக்கறை பாசம் காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ரொம்பவும் ஒரு சென்டிமெண்ட்டான நபர்கள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை துலாம் ராசிக்காரங்க மாறுவாங்க. அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலையை இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை துலாம் ராசிக்காரங்க பார்க்க முடியும். ஸோ குழந்தைகளுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப இந்த விஷயங்களில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கை குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த ஒரு டென்ஷனும் இருக்க போகிறதில்ல. அவங்க வகையில் கொஞ்சம் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் கை மீறி பெருசாக எந்த ஒரு சங்கடமும் இருக்க போகிறதில்ல. குழந்தைகளோட helth சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பட் அதுவே வாலிப வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது தோளுக்கு மேலே வளர்ந்தவங்க அப்படிங்கும்பொழுது அவங்களுடைய விஷயங்கள், காரியங்கள் எல்லாம் எல்லாத்தையுமே அனுசரித்து போக வேண்டியதாகத்தான் இருக்கும். பெருசாக எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. கொஞ்சம் ஏட்டுக்கு போட்டியான விஷயங்கள் அதிகம் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் தள்ளி இருந்து எல்லாத்தையுமே கவனித்து கொள்வது பெற்றோர்களுக்கு சால சிறந்தது. ஆனால் இந்த வருடம் பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் எல்லாமே ஒரு அளவான அமைப்புகளில் செயல்படும். குறிப்பாக இந்த புத்திரபாக்கிய அமைப்புகளுக்கெல்லாம் மருத்துவ ரீதியான உதவிகள் அப்படின்னு கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். இது சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் அதிகமாக கேர் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்கும். கடந்த சில வருடங்களாகவே துலாம் ராசிக்காரங்களுக்கு உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் பெரிய அளவில் சப்போர்ட்ஃபுல்லாக எதுவும் இல்லை. எல்லாம் பேருக்கு இருக்கும், அவ்வளோதான். கிட்டத்தட்ட இந்த வருட நிலைமையும் அப்படித்தான். பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்காது. பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களை தான் பார்த்து வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் சில சாதகமான அமைப்புகளை கொடுத்து வரும். அதாவது கிரகாதிபத்திய வகையில் கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் பல விதங்களும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை கொடுத்து வருது. அதுவே மற்ற விஷயங்களை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது துலாம் ராசிக்கு இது கல்வி வித்தைகளில் கொஞ்சம் நியூட்ரலான அமைப்புகளை தான் ஏற்படுத்து. ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படும். எப்பவும் எதிலும் அசால்ட்டாக இருக்காதீங்க. குறிப்பாக உடன் படிக்கக்கூடியவங்க அல்லது படிக்கக்கூடிய இடங்களில் சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த வருடம் நிறைய பேருக்கு இந்த கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இடமாற்றங்கள் என்பது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து போகும். ஸோ ஓவராலாக இந்த 2025ஆம் வருடம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளில் தான் செயல்படுது. ஒரு பக்கம் பாசிட்டிவான விஷயங்களும் பார்ப்பீங்க, இன்னொரு பக்கம் நெகட்டிவான விஷயங்களும் பார்ப்பீங்க. இங்கே நல்ல விஷயம் என்னென்னா சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய சங்கடமானாலும் எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு காரியங்களில் செயல்பட்டாலும் முன்பின் யோசித்து செயல்பட்டு வர்றது இந்த வருடம் உங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.